Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில கடந்த வாரம் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஜூலை 10ஆம் தேதி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 7 மாநிலங்கள்ல 13 சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்தது. ஸோ அதுக்கான வாக்கு எண்ணிக்கை ஜூலை 13ஆம் தேதி நடைபெற்றது. ஸோ இந்த வாக்கு எண்ணிக்கை தான் இந்தியா முழுக்கவே வந்து ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த 13 தொகுதிகள்லையும் வெறும் 2 இடங்கள்ல மட்டும்தான் பாஜக வந்து ஜெயிச்சிருந்தாங்க. மற்ற தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தான் ஜெயிச்சிருந்தது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி தொகுதியில திமுக தான் ஜெயிச்சிருந்தாங்க. திமுக சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா அவர்கள் வந்து ஜெயிச்சிருந்தாரு. இதே போல இமாச்சல பிரதேசத்துல வந்து 3 தொகுதிகளுக்கு வந்து இடைத்தேர்தல் நடந்தது. இதுல டெஹ்ரா, நலகர் அப்படிங்கிற 2 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் ஹமீர்பூர் தொகுதியில பாஜகவும் ஜெயிச்சிருந்தாங்க. அதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்துல 4 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்தது. இந்த 4 தொகுதிகளிலுமே திரிணாமுல் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. மேலும் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமர்வாரா அப்படிங்கிற தொகுதியில பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. உத்தரகாண்ட் மாநிலத்துல 2 தொகுதிகள், அதாவது பத்ரிநாத், மங்களூர் ஆகிய 2 தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்தது. இந்த 2 இடைத்தேர்தலுமே காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரூபாலி அப்படிங்கிற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. இதுல ஜேடியு சார்பிலும் ஆர்ஜேடி சார்பிலும் வேட்பாளர்கள் நின்னாங்க. ஆனா இவங்க 2 பேர்த்தையுமே தோக்கடிச்சு சுயேட்சையா நின்ன சங்கர் சிங் அப்படிங்கிறவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இந்த தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா தான் இருந்தது. இதை பத்தி காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 7 மாநில இடைத்தேர்தல்கள் மூலமா மக்கள் கிட்ட குழப்பத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி வெற்றி பெற பாஜகவோட தந்திரம் வந்து தகர்க்கப்பட்டிருக்கு. விவசாயிகள், வணிகர்கள், இளைஞர்னு எல்லாருமே சர்வாதிகாரத்தை ஒழித்து சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்காக இந்திய கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதுல தான் நமக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த 13 தொகுதிகள்லயுமே எப்படி பாஜக 2 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கோ, காங்கிரஸ் கட்சியும் வெறும் 4 இடங்கள்ல தான் ஜெயிச்சிருக்கு. மற்ற தொகுதிகள்லாம் வேற கட்சிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்தியா அளவுல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்காளத்துல தனிச்சு தான் போட்டியிடுறாங்க. அதனால அங்க வந்து காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகிகளும் போட்டியிட்டாங்க. எல்லா இடங்கள்லயுமே பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் ராகுல் காந்திக்கு தெரியலையா, இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பேசுறாரா அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாத புதிரா தான் இருக்கு. அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா திமுக வந்து இந்த வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து அன்னியூர் சிவா அவர்கள் வந்து 60,000க்கும் மேற்பட்ட ஓட்டுகளை வந்து ஜெயிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வெற்றியை விட இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படுது. எதிர்க்கட்சிகள் இந்த வெற்றியை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவுடைய வெற்றி என்பது அரிசி மூட்டைகளுக்கு கிடைத்த வெற்றி, டோக்கனுக்கு கிடைத்த வெற்றி, வேட்டி சேலைகளுக்கு கிடைத்த வெற்றி, தங்க மூக்குத்திகளுக்கு கிடைத்த வெற்றி, மளிகை சாமான்களுக்கு கிடைத்த வெற்றி, வெள்ளமாக பாயவிடப்பட்ட மதுவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கடுமையா குற்றம் சாட்டியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வேட்பாளரான சி அன்புமணி அவர்கள் 56,261 ஓட்டுகள் வாங்கியிருந்தாரு. இது கடந்த 2024 மக்களவை தேர்தலில் கிடைத்த ஓட்டுகளை விட 75% அதிகம். ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிற திமுகவை எதிர்த்து நாங்க இவ்வளவு வாக்குகள் பெற்றதே மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இடைத்தேர்தலில் கிடைத்த வெற்றி தான் மக்களோட மனநிலை அப்படின்னு நினைச்சா அது தவறு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிகள் பொது தேர்தலில் தோல்வி அடைஞ்சு ஆட்சியவே இழந்திருக்காங்க. அதனால இந்த வெற்றியை 2026ஆம் ஆண்டுக்கான முன்னோட்டமா திமுக அமைச்சர்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா திமுக கண்டிப்பா ஆட்சியை இழக்கும் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதே போல இந்தியா மட்டும் இல்லாம உலக அளவிலே மிகப்பெரிய செய்தியா பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ரஷ்ய பயணம் தான். இந்தியா ரஷ்யா நாடுகளுக்கு இடையில உச்சி மாநாடு அப்படிங்கிறது வருடந்தோறும் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு. கடந்த 2021ஆம் ஆண்டு டெல்லியில இந்த உச்சி மாநாடு நடந்தது. இதுல ரஷ்ய அதிபர் புதின் வந்து கலந்துகிட்டாரு. 2022, 2023 ஆகிய 2 ஆண்டுகளுமே இந்த மாநாடு நடைபெறல. இந்த ஆண்டுக்கான உச்சி மாநாடு ஜூலை 8, 9 ஆகிய தேதிகளில் ரஷ்யால நடைபெற்றது. உக்ரைன் ரஷ்யா நாடுகளுக்கு இடையேயான போருக்கு அப்புறமா உலக நாடுகள் முழுக்கவே ரஷ்யா மேல ஒரு அதிருப்தியில இருக்காங்க. அதனால ரஷ்யா சீனாவுடனான தன்னுடைய உறவை வந்து ரொம்பவே பலப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. சோ சீனாவோட ரஷ்யா நெருக்கம் காட்டுறது இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த ரஷ்ய பயணம் அமைந்திருக்கு. இந்த சந்திப்பின் போது பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதா கூறப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா போரை பற்றியும் சர்வதேச அரசியல் குறித்தும் புதின் அவர்களிடம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரிவான ஆலோசனை நடத்தினதா கூறப்படுது. உலக அரசியல் இந்த அளவுக்கு பரபரப்பா போய்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம தமிழக அரசியல்லையும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை. தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்களுக்கும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு selvaperunthagai அவர்களுக்கும் இடையிலான வார்த்தை போர் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடியதா இருந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிற கருத்தை திரு annamalai அவர்கள் முன் வச்சிருந்தாரு. இதுக்கு திமுகவை சேர்ந்த யாருமே அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணல. ஆனா திமுகவின் கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திரு selvaperunthagai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிற கருத்தை annamalai அவர்கள் முன் வச்சிருக்காரு. ஆனா பாஜகவுல கடந்த சில ஆண்டுகளா எத்தனை ரவுடிகள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டாரு. இதை பார்த்த annamalai சும்மா இருப்பாரா? selvaperunthagai மேல ஏற்கனவே பதியப்பட்ட வழக்குகள் குறித்த ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாரு. இதை கேட்ட selvaperunthagai annamalai என் மேல அவதூற பரப்பிட்டாரு, இதுக்காக அவர் என்கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லைன்னா அவர் மேல அவதூறு மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ annamalai, selvaperunthagai ஆகிய ரெண்டு தலைவர்களுக்கும் இடையிலான இந்த வாக்குவாதம் அதிகரிக்க அதிகரிக்க இது ரெண்டு கட்சிகளுக்கும் இடையிலான மோதலா மாறிடுச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய trichy velusamy annamalai யை பத்தி மிகவும் தரம் தாழ்ந்த கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு.
நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல, இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல.
இந்த கருத்துக்களுக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சேர்ந்த பாஜகவினர் வந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. காமராஜர் காலத்திலிருந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி இப்படியா தரம் தாழ்ந்து விமர்சனங்களை வைக்கிறது, ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு திருச்சி வேலுச்சாமிக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்தது. இந்த விஷயங்களை தாண்டி மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட விஷயம் வந்து யூடியூபர் சாட்டை துரைமுருகனுடைய கைது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி குறித்து saattai duraimurugan அவதூறா ஒரு பாடல் பாடிட்டார்னு சொல்லி கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டாரு. இந்த சம்பவத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய seeman அவர்கள் வந்து வன்மையா கண்டிச்சாரு. அதே பாடலை நான் திரும்ப பாடுறேன், என்ன வந்து கைது செய்ய முடியுமா அப்படின்னு நேரடியா சவால் விட்டாரு. சீமானுடைய இந்த செயல் வந்து திமுக வட்டாரத்துல மிகப்பெரிய கொந்தளிப்பையை ஏற்படுத்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அமைச்சர் sekhar babu அவர்கள் seeman தொடர்ந்து வாய்க்கொழுப்போட பேசிக்கிட்டு இருக்காரு, அவரோட உயரம் என்னன்னு அவருக்கே தெரியல,
அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை.
ஆன் பண்ணு, ஆன்ல ஆன்ல இருக்குது.
என் உயரம் தெரியுமே 5.6.
அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
நேத்து கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே.
அவர் வந்து கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்துகிட்டு கல் எறிஞ்சு விளையாண்டுகிட்டு இருக்காரு. திமுக அப்படிங்கிறது கல்லால கட்டப்பட்ட ஒரு கோட்டை, நாங்க திருப்பி தாக்கணும்னு நினைச்சா seeman தாங்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சட்டப்படி seeman மேல நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே இந்த பாட்டை பாடினதுக்காக seeman வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் திரும்ப அந்த பாடலை பாடுறாருன்னா இவர் வந்து வேணும்னே தான் இந்த செயலை செய்யறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தாரு. இந்த சர்ச்சைக்குரிய பாடலை பாடி திமுக கூட வம்பிழுத்த seeman அதிமுகவையும் விட்டு வைக்கல. சென்னை மெரினா கடற்கரையில ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடம் அமைந்திருக்கு. அதை பத்தி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லி அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த செய்திகள் தான் கடந்த வாரத்தில் நடந்த மிக முக்கியமான செய்திகள். இதே மாதிரி முக்கியமான செய்திகளோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.